அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும், எந்த கடவுளை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழங்காலங்களில் போர்களின் எதிரிகளை தொலை தொலைவில் இருந்து வீழ்த்துவதற்கு சிறந்த ஆயுதமாக பயன்படுத்துவது வில் மற்றும் அம்பு. அந்த வில்ல வடமொழியில் தனுசு என்று குறிப்பிடுவாங்க. இந்த வில்லை போலவே எதிரிகளையும் தங்களுடைய சிறந்த மணிநுட்பத்தால் தோற்று கடிக்க செய்யக்கூடிய ஒரு தந்திரம் தெரிந்தவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பல நன்மைகளையும் பொருளாதார ஏற்றங்களையும் பெற செய்ய வேண்டிய பரிகாரம் இருக்கு. உங்களுடைய நவகிரகங்கள்ல முழுமையான சுப கிரகமான குரு பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர் ராசியாக இருக்கிறது தனுசு ராசி. மனம் கொண்டவர்கள், அது மட்டும் இல்லாமல் எதிலுமே கடின உழைப்பும் விடாமுயற்சியும் கொடுக்கக்கூடியவர்கள் தனுசு ராசியினர் தங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான பல நன்மைகளை பெற இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குரு பகவானின் வழிபாட்டிற்குரிய வியாழக்கிழமை தினத்துல விரதம் இருந்து குரு பகவானை மஞ்சள் நிற பூக்கள், இனிப்புகள் நிவேதியம் வழிபட்டு வருவதால உங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல மாறுதல்கள் ஏற்படுவதை காணலாம். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்வதாலும் எப்பொழுதுமே மஞ்சள் நிற கைக்குட்டை நீங்கள் உங்களுடைய வைத்துக் கொள்வதாலும் நேர்மறையான சக்திகள் உங்களிடம் அதிகம் சேரக்கூடியதாக இருக்கு. வருடம் ஒரு முறை நீங்கள் ஹரித்வார் நகரத்திற்கு சென்று கங்கையில் நீராடி இறைவனை வழிபட்டு உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பிடித்திருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். கோவிலுக்கு செல்லும் போது முன்பு வெளியில இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உங்களால் முடிந்த தொகையை யாசகம் இடலாம். கோவிலில் வழிபட்ட பின்பு அந்த யாசகம் தருவதை தவிர்க்க வேணும். வியாழக்கிழமைகளில் உங்களுடைய வீடுகளில் அசைவ உணவுகளை நீங்கள் செய்வதையோ வாங்குவதையோ உண்பதையோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தந்தைக்கு பணிவிடைகளை செய்து வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில நன்மையான மாற்றங்கள் ஏற்படலாம். பொதுவாக இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சில இடங்களில் வேலையில் சிறு சிரமங்கள் உண்டாகும். சில இடங்களில் சுறுசுறுப்பாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக பதிவு உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் உங்களுக்கு சுணக்கமாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்க உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் நம்பிக்கையோடு ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகலாம். அலுவலகத்தில் உங்களின் வேலை திறமை உங்களுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடியதாகும்.
பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் உயர்வு ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்வதற்கு பொருத்தமான ஒரு காலம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் படிப்படியாக உழைக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான ஒரு நிலையை நீங்கள் அடையலாம். புதிய முதலீடுகளை மிக எச்சரிக்கையாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது ஒன்பதில் இருப்பதால் நீண்ட காலமாக எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செய்யப்பட வேண்டாம். புதிய முதலீடுகளில் கவனமாக செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளை தரும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கிரக நிலைகளில் நல்ல ஒரு அற்புதமான மாற்றமும் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் தனுசு ராசி இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுடைய குழப்பங்கள் அகலக்கூடியதாகும். இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க. அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு நன்கு நடக்க வேண்டிய ஒரு உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் பெறுவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவது, புதுப்பிப்பது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் மிக அனுகூலமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு இனிமையான ஒரு செய்திகள் தேடி வரும். மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது, நன்மை தரக்கூடியதாக இருக்குது. கல்வியில் ஆர்வம் உண்டாகலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுடைய செயல்களை உங்களது கோபத்தை தூண்டுவதாக கூட இருக்கலாம். நிதானமாக செயல்படுத்துவது நன்மை தரும். எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்க உங்களுடைய திறமை கூடும். எதையுமே அவசரப்படாமல் நிதானமாக செய்வது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய பக்தி சொற்பொழிவுகள், பாடல்கள் கேட்பதில் ஆர்வம் எழக்கூடியதாகும். எதிர்பாராத தனவரவு, புத்திர பாக்கியம், சுபகாரியங்கள் ஆகியவை ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய தொழில் புதிய விரிவாக்கம் செய்வதால் எதிர்பார்த்த அளவுக்கு அசாத வளர்ச்சி ஏற்படலாம். மேலதிகாரிகளை உதவி மற்றும் அனுகூலத்தால் உயர் பதவிகள் சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். புனித யாத்திரைகள் செல்லக்கூடியதாகும். நிலையான பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தாரும் அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதால் நீங்கள் குதூகலமாக இருக்கலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பல புண்ணிய தல யாத்திரைகள் சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை தேடி வரலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை இணையதள பார்ப்பதில் வீணடிக்காமல் கருத்தோடு படித்தார் உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அசாய்ந்த வளர்ச்சி ஏற்படலாம். மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள், சிபாரிசுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக, கல்வியில் நல்ல ஒரு தேர்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடும். மனதில் அமைதி உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தால் நீங்கள் கொள்கைக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்கள் சொல்வதை நம்பும் முன்பு அதை பற்றி நீங்கள் ஆலோசனை செய்வதும் நல்லது. தொழிலில் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து செயல்படுத்துவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு திருமண வயது வந்ததும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் பெற்றோர்களால் மேற்கொள்ளப்படும். நல்ல விஷயங்களுக்காக உங்களுடைய அலைச்சல்கள் ஏற்படும். தேவையற்ற தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள நேர்ந்தாலும் அதில் லாபம் உண்டாகலாம். அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் இடும் கட்டளைகளை ஏற்று நடக்கும்படியான ஒரு ஆத அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சிலருக்கு தெய்வ சம்பளத்தால் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும், சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாகும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரித்து அதன் காரணமாக குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.